அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இது சாதாரணமாக நான் எப்பவும் சொல்லுவேன்னு இல்லையா, முக்கியமான பதிவு முக்கியமான பதிவுன்ட்டு, அதை விட இது ரொம்பவுமே வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ விதமான கஷ்டங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. சிலருக்கு வந்து தகுந்த வயசில் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பேருக்கு வறுமை நிலை அப்படிங்கிறது அதிகமாக வாட்டி வதைக்கும். இதன் மூலமாக கடன் பிரச்சனையும் வந்து அதிகமாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நோய்கள் வந்து எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்ட்டே வந்து போகும். எது எப்படியா இருந்தாலும் சரி, இனி அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கணும், சீக்கிரமாகவே என் வாழ்க்கை வந்து முன்னேறணும், எனக்கு நல்ல ஒரு பாதை வந்து அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். இது வரைக்கும் சொன்ன பரிகாரங்களை காட்டிலும் இன்றைக்கி நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணி பதினஞ்சு நாட்களுக்குள்ளார உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே மாறும். அற்புதமாக உங்கள் வாழ்க்கையை வந்து அமையும். நீங்கள் இதை நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் இவ்வளவு ஆணித்தனமாக உறுதியாக ஒரு பரிகாரத்தை வந்து சொல்கிறேன் அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு வந்து உடனே பலன் கொடுக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சிலதுக்கெல்லாம் கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லுவேன், ஆனால் இதெல்லாம் வந்து அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். மேலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம், சரிங்களா? சரி, அப்படி ஏன் இந்த பரிகாரத்தை செய்யணும், இன்னைக்கு ஏன் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நேற்று நமக்கு சந்திர கிரகணம் வந்து இருந்தது இல்லையா? கிரகண தோசை நிவர்த்தி குளியல்னு நம்ம சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோனுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி தண்ணீர் ரெடி பண்ணி குளிங்க. மேலும் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் வந்து தெளிக்க சொல்லியிருந்தேன், அதையும் வந்து பண்ணிடுங்க. அதே போல் அதில் ஒரு குறிப்பிட்ட பொருள் வந்துட்டு தானம் கொடுக்க சொல்லியிருப்பேன், அதையும் வந்து பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது சகல தோஷங்களும் வந்து விலகும், சரிங்களா? மறக்காமல் அதையும் வந்து பண்ணிடுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய மகாலய பட்சமானது தொடங்குது. மகாலய அப்படின்னா கூட்டமாக அப்படின்னு வந்து அர்த்தம். பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள் அப்படின்னு வந்து அர்த்தம். ஆடி மாத நாட்களில் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா பித்ரு உலகத்திலேருந்து கிளம்பி இந்த நாளில், அதாவது இன்னைக்கு வந்து நம்ம வீட்டை வந்து அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த பதினஞ்சு நாட்களுமே, அதாவது இன்னைக்கு தொடங்கி புரட்டாசி அமாவாசை வரும் இல்லையா, மகாலய அமாவாசை, அது வரைக்கும் நம்ம வீட்டில் தான் வந்து தங்கி இருப்பாங்க. அவங்க நம்ம கூட இருக்கிற இந்த பதினஞ்சு நாட்களும் பொதுவாக வீட்டில் அசைவமெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. சரி, உங்களுக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது பரவாயில்ல, நான் சொல்கிற விஷயத்தையாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்து உங்களுடைய பாவம் சாபம் எல்லாத்தையுமே வந்துட்டு போக்கிட்டு நல்லாசி புரிவாங்க. அந்த நல்லாசிக்கு அவ்வளவு சக்தி வந்து உண்டு. குலதெய்வ வழிபாட்டை காட்டிலும் பித்ரு வழிபாட்டிற்கு அதீத சக்தி வந்து உண்டு. சரிங்களா? இந்த பித்ரு வழிபாடு எந்த மாதிரி செய்யணுங்கிறது குறித்தெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இது வந்து எல்லாரும் செய்கிற மாதிரின்னு சொல்லியாச்சு இல்லையா? அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பதிவாக தான் இந்த பதிவானது இருக்க போகுது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை தொடர்ந்து பதினைந்து நாட்கள் வந்துட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி, இன்னைக்கு தொடங்கி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு மகாளய அமாவாசை வருது. இந்த முறை என்ன அற்புதம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா சந்திர மண்டலம் சூரிய மண்டலம் இந்த ரெண்டுக்கு தான் வந்து மாறி மாறி போவாங்க. இது கொஞ்சம் பெரிய விரிவான விளக்கம் தரணும், அதை நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ நமக்கு கரெக்டாக சந்திரனுக்குரிய இந்த நாளில் தொடங்குது, சூரியனுக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமையில் அந்த மகாளய அமாவாசை வருது. இதுவே இந்த முறை நமக்கு ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம். சரிங்களா? இப்போ இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே, அதாவது எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நடுவில் நீங்கள் இப்போ எந் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா கூட அந்த நாள்லேருந்து கூட நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும். சரி, இப்போ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு டம்ளரோ இல்லை சொம்போ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கண்ணாடியோ பீங்கானோ சில்வரோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். நிறையா தான் வந்து பிடிக்கணும். சரிங்களா? முக்கியமாக உங்கள் வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்குது அப்படிங்கும்போது அதில் நீங்கள் தினமும் தண்ணீர் பிடிச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா எச்சில் படாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் நிறைய குடங்களில் தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த பதினஞ்சு நாட்களும் எச்சில் படாத மாதிரி, அதாவது நம்ம சமையலுக்கு குடிக்கிறதுக்குன்னு யூஸ் பண்ணாத மாதிரி ஏதாவது ஒரு குடம் இருந்துச்சுன்னா அதுலேருந்துட்டு நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு செய்கிறதுக்கு தண்ணீர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி ஏதாவது ஒரு அரிசியை வந்துட்டு அந்த தண்ணீருக்குள்ளே வந்து போடணும். சரிங்களா? அடுத்தது ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இனிப்பு, அதாவது வெல்லமோ கருப்பட்டியோ அல்லது பனங்கற்கண்டோ நாட்டு சர்க்கரையோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போட்டுடணும். இப்போ தண்ணீர் எடுத்துக்கிறோம், அதில் அரை ஸ்பூன் அரிசியும் இந்த சர்க்கரை வந்துட்டு நம்ம போடுறோம். சர்க்கரையும் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி இதை வந்துட்டு நம்ம போட்டுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது சின்னதாக ஒரு சிறு துண்டு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் அந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. என்ன நம்பர் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Eight nine four nine eight nine five eight six எட்டு ஒன்பது நாலு ஒன்பது எட்டு ஒன்பது அஞ்சு எட்டு ஆறு. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாத்தையுமே போக்கும். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையை நமக்கு கொடுக்கும். இந்த நம்பரை அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கிச்சனில் அந்த அண்டா வச்சுருப்போம் இல்லையா, தண்ணி ஊற்றி வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக தண்ணி வச்சு தொடச்சி விட்டுட்டு இப்போது இந்த பேப்பரை வந்து வைங்க. வச்சுட்டு இந்த பேப்பருக்கு மேலே அந்த சொம்போ டம்ளரோ அதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு சின்ன தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ நீங்கள் படுத்து தூங்கிக்கலாம், சரிங்களா? இப்போ காலையில் எழுந்ததும் குளிக்கிறது குளிக்காதது அது உங்களுடைய விருப்பம். காலையில் எழுந்த பிறகு இந்த சொம்போ டம்ளரோ அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் ஏதாவது மரம் செடி கொடி இருக்குது, மண் போன்ற பகுதி இருக்குதுங்கும் போது அங்கே வந்து நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் அடுத்த நாள் நைட்டு, அதாவது அன்னைக்கு நைட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதே போலவே இந்த தண்ணீர் பிடிச்சிட்டு அதில் அரிசி இந்த சர்க்கரையை சேர்த்து இதே பேப்பர் மேலே வச்சிடணும். இந்த பேப்பரை வந்து நீங்கள் தினம் மாற்றணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒருவேளை இதில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து அழிஞ்சிருச்சு, பேப்பர் வந்து கிழிஞ்சிருச்சுன்னா மட்டும் நீங்கள் மாற்றினா போதும். இல்லைன்னா டெய்லியுமே இதே பேப்பரையே நீங்கள் பயன்படுத்தி இதுக்கு மேலே நீங்கள் தண்ணீர் வந்து வைக்கலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிமையான ப்ராசஸ் தான். நடுவில் உங்களால் செய்ய முடியலனா கூட உங்கள் குழந்தைக்கிட்டேயோ இல்லை உங்கள் கணவர்கிட்டயோ சொன்னீங்கன்னா கூட செஞ்சிருவாங்க. இப்படி தொடர்ந்து பதினைந்து நாட்கள் வந்துட்டு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இதே நம்பரை உங்களுடைய உடம்புல இடதுபுறம், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் மணிக்கட்டு பகுதியிலையோ இல்லை ஆம்கிட்டேயோ இந்த மாதிரி உள்ளங்கையிலையோ வந்துட்டு இதே நம்பரை நீங்கள் தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதிட்டு தூங்கலாம். நாளை காலை மறுபடி குளிக்கும்போது அது அழிஞ்சிரும். திரும்பவும் அடுத்த நாள் நைட்டு தூங்கும்போது இதை நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி இந்த நம்பரை உங்களுடைய இட உடம்புனுடைய இடதுபுறம் எழுதுறதும் உங்களுடைய கஷ்டங்கள் கர்ம வினைகளை வந்து போக்கும். இதை விட ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கவே முடியாதுங்க. நீங்கள் வந்து இது போல் தண்ணீர் வச்சு அரிசி போடுறதையும் பண்ணுங்கள், கூடவே வந்துட்டு இந்த கையில் எழுதிக்கிறதையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால நம்மளால் தாராளமாக பதினஞ்சு நாட்கள் வந்து செய்ய முடியும். நடுவில் வீடியோ பார்த்தாலும், அதாவது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தாலும் அன்னைக்கு இருந்து கூட நீங்கள் இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இதை நீங்கள் செய்ய செய்ய இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க, ஆச்சரியப்படுவீங்க. இந்த பதினைந்து நாள் நிறைவடையும் போது உங்கள் வாழ்க்கையே ஓஹோன்னு வந்து மாறி இருக்கும். கோடீஸ்வர யோகமே உண்டாகி இருக்கும். வறுமை நிலை முற்றிலுமே நீங்கி இருக்கும், சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு இதை இன்று இரவே செய்ய தொடங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.